வந்திருக்கும். தேவன் உங்களை என்னையும் அவரை போல தேவனை போல வாழ்றதுக்காக எல்லாவற்றிலும் சகலவற்றிலும் தேவனை போல வாழ்வதற்காகத்தான் தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியேயும் நம்மை சிருஷ்டித்தார். கையை தட்டி. ஆமாம், நம்ம யாரை மாதிரி வாழணும்? தேவனை போல வாழணும். அதனால தான் தேவன் தமது சாயலாக தமது ரூபத்தின்படி தமது ஆவியை கொடுத்து மனுஷனை சிருஷ்டித்தார், மனுஷனை உயிர்ப்பித்தார், மனுஷனை உருவாக்கினார். இந்த பூமியில மனுஷனை உருவாக்கினார். இது ஆழமா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருந்து வேலை செய்யும். எப்படி உங்கள் மொபைலில் ஒரு சாஃப்ட்வேர் போட்ட உடனே அது அதுக்கான வேலையை செய்யுமோ, அதை வச்சு அதுக்கான வேலையை செய்கிற மாதிரி நீங்கள் தேவனுடைய சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்குன்னு இருக்கு இல்லையா? தேவனுடைய வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்க இல்லையா, அது அந்த வேலையை பார்க்கும் உங்களுக்குள்ள. ஓகே, அப்போ சொல்லுங்கள், என் கூட சேர்ந்து சொல்லுங்கள், நான் தேவனுடைய ஆ சாயலாகவும் தேவனுடைய ரூபத்தின்படியேயும் பிறந்திருக்கிறேன். ஏன்னா தேவனை போல வாழ பிறந்திருக்கிறேன். அவருடைய அதனால்தான் இயேசு கிறிஸ்து தேவன் எப்படிப்பட்டவருங்கிறத நமக்கு காட்டுறதுக்கு தான் வந்தார். அவர் அன்பாக இருந்தார், அவ்வளோ கரிசனை உள்ளவராக இருந்தார், அவ்வளோ மன்னிக்கிறவராக இருந்தார். சரிங்களா? ஆமாம், அப்படி ரட்சிக்கிறவராக இருந்தார். அப்படி தெய்வத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் அவருக்குள் அடங்கியிருந்தது. அவர் தன்னை வெளிப்படுத்த வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி இதுதான் பிதா, இப்படித்தான் இருப்பார் அப்படிங்கிறத, என்னை கண்டவன் பிதாவை கண்டான்ன மாதிரி ஏசப்பா பிதாவை வெளிப்படுத்தினார். சரிங்களா? இயேசு கிறிஸ்து பிதாவை வெளிப்படுத்தினார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்றார். அதனாலதான் ஏசப்பா சொன்னார், நான் சொன்ன கட்டளைகள் கற்பனையின்படி நீங்க கை கொண்டு நடங்க, என்னுடைய உபதேசத்தின்படி நீங்க நடங்க. சீசர்களை பார்த்து சொன்னாரு, நான் உங்களுக்கு சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க ஜனங்களுக்கு பிரசங்கிங்க, சகல தேசங்களுக்கும் போய் பூமியின் கடைசி பரியந்தம் போய் நீங்க என்னுடைய வார்த்தைகளை பிரசங்கிங்க, சுவிசேஷமா பிரசங்கிங்க. இந்த சுவிசேஷம் உலகம் முழுவதும் பரவும், அதன் பிறகு முடிவு வரும். இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம், இந்த கலாச்சாரம் தேவ கலாச்சாரம் கிடையாது, இந்த ராஜ்யம் தேவ ராஜ்யம் கிடையாது. தேவனுடைய ராஜ்யம் வேற, பரலோக கலாச்சாரம் வேற. ஆமா, இது அல்ல, இந்த உலக கலாச்சாரம் வேற அப்படின்னு இயேசு கிறிஸ்து பரலோக கலாச்சாரத்தை தம்முடைய சீசர்களுக்கு வெளிப்படுத்தினார், உபதேசித்தார். சரிங்களா? அதைத்தான் சீசர்கள் பிரசங்கித்தாங்க. இன்னைக்கும் ஆமாம் ஊழியக்காரங்க பிரசங்கிக்கிறாங்க. அதை கேட்டு தான் நம்ம வளர்ந்துட்டு வரோம். நம்மளும் பிரசங்கிக்கிறவர்களாக மாறி இருக்கிறோம். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் தமது சாயலை தமது ரூபத்தின்படி சிருஷ்டித்தார், உருவாக்கினார், உண்டாக்கினார். இன்னைக்கு நமக்கு ரோல் மாடல் ஏசப்பா மட்டும்தான். ஏசப்பா எப்படி வாழ்ந்தார் அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, கர்த்தர் நல்லவர். அதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம்.